வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று நான்காம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் காலை சூரியோதயத்தில் தொடங்கும் பொழுது மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். மதியம் பனிரெண்டு மணி ஆறு நிமிடத்திற்கு மேஷ ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திற்கு மாற்றம் அடைய இருக்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்குடைய பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பனிரெண்டு மணி வரை, பன்னிரெண்டு மணிக்கு பிறகு அப்படின்னு இரண்டு வகையாக பிரிக்கும் பொழுது காலை நேரத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். சில விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு சில மனக்குழப்பம், குழந்தைகளோடு சில வாக்குவாதம், திருமண வாழ்வில் அனுசரிக்க வேண்டிய நிலையாக ஏற்படும். மொத்தமாக இன்றைய நாளுக்கு ஹனுமன் வழிபாடு செய்துவிட்டு மனக்குழப்பத்தை தவிர்த்து தேவையில்லாதவர்களோடு பேசாமல் உங்களுடைய வேலைகளை பார்த்து ஒரு தெய்வ பலத்தோடு இன்றைய நாளை கடப்பது ஒரு நல்ல பலன். ஆனால் தொழில் ரீதியிலான நல்ல ஒரு வருமானத்திற்கு ஏற்றமான ஒரு அமைப்பும் லாபத்தில் நல்ல ஒரு கணிசமான தொடர்ச்சியான முன்னேற்றமும் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு பனிரெண்டு மணி வரை லாபஸ்தான சந்திரனாக இருப்பார். நினைத்த காரியங்கள் நல்ல விதமாக ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. மதியம் பனிரெண்டு மணிக்கு பிறகு விரய சந்திரனாக இருப்பது இது ஒரு விபரீத ராஜயோகமாக இருந்தாலும் புதிய முயற்சிகளில் சற்று கவனிப்பும் நிதானமும் உங்களுக்கு உதவும். சாரமும் கேது சாரத்தில் மாறக்கூடிய நிலை பனிரெண்டு மணிக்கு மேல். ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்ட வேண்டிய ஒரு நாள். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுனத்திற்கு காலை மாலை இரண்டு வேளைகளிலும் சந்திரனுடைய அமைப்பு பத்து பதினொன்று இரண்டு வீடுகளும் ரொம்ப நல்ல ஒரு நிலை. ஆனாலும் ஏதோ ஒரு தொழில் குழப்பம் இவங்களுக்கு சந்திரன் சனியுடன் இருக்கக்கூடிய ஒரு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரம் இருந்த நிலை. மதியத்திற்கு பிறகு சந்திரன் மேஷத்தில் மாறினாலும் இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரனுடைய பார்வையில் இருப்பது எல்லா காரியங்களும் மேன்மையான பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை. நினைத்தது ஜெயிக்கக்கூடிய காரிய வெற்றியாக இது இருக்கும். திருமண வாழ்வில் கணவன் மனைவி இருவருமே மன ஒற்றுமையுடன் ஒரு மன நிம்மதியுடன் இருக்கக்கூடிய நாளாக இன்று காணப்படுகிறது. அடுத்தது கடக ராசிக்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலும் கடந்த ஒரு நாள் முழுவதுமாக ஒரு மனக்குழப்பத்தை தொழில் ரீதியிலான மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலை விட்டுவிடலாமா வேலையை விட்டுவிடலாமாங்கிற அளவிற்கு ஒரு குழப்பமாக இருந்திருக்கும். எட்டில் ராகுவுடன் கிராஸ் பண்ணக்கூடிய சந்திரன், ஒன்பதில் சனியை கிராஸ் பண்ணக்கூடிய சந்திரன், ஒவ்வொரு மாதமும் இந்த சந்திரன் இவங்களுக்கு ராசிநாதனாக இருப்பது இந்த ராகு கேதுவை கடக்கும் பொழுது ரொம்ப ஒரு தொல்லையான பலன்கள். ஸோ கடகராசி நண்பர்கள் எப்பொழுதுமே ஒரு தெய்வ பலத்தை பிடித்து கொள்வது எப்பொழுதுமே நல்ல பலனாக இருக்கும்.
இன்று இவங்களுக்கு மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேல் இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் அமர்வது, கேது சாரத்தில் இருப்பது ஓரளவிற்கு கடந்த நாட்களை விட நல்ல பலனாக இருக்கும். சில இடமாற்றங்கள் குறித்த முடிவுகளை இன்று தீர்மானமாக எடுக்கக்கூடிய நிலை. பணிக்காக இருக்கலாம், இல்லைன்னா குடும்பத்திற்காக ஒரு இடம் மாறி செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்மத்திற்கு இன்று பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருப்பதும், அதற்கு பின் ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருப்பதும், அதுவே பாக்கிய வீடு பாதக வீடாக இருப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு ஆரோக்கியத்தை, உங்களுடைய நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் தொடர்பான அலட்சியம் இல்லாமல் இருப்பது ஒரு பாதுகாப்பு. எல்லா முயற்சிகளும் தொட்டது துலங்கும்னு சொன்னாலும் தேவையில்லாத முயற்சிகளை தவிர்ப்பது உங்களுக்கே தெரியும் எது தேவை எது தேவையில்லை அப்படின்னு. அந்த அளவிற்கு ஒரு பாதுகாப்பான முயற்சிகளாக மேற்கொள்வது அது நல்ல பலனாக உங்களுக்கு கொடுக்கும். தேவையில்லாத முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக அது வளர்ந்து ஒரு குழப்பமான நிலையை கொடுக்காமல் இருப்பதற்கு இன்று சரியான முயற்சிகளை நீங்க கையாள வேண்டும். திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு கவனமாக இருப்பது, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியம் அதிக கவனம் தேவை. அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு இன்று இவர்களுக்கு சந்திராஷ்டமம் மதியம் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடத்திலிருந்து தொடங்குவது. சற்று அதிக நிதானமாக இருப்பது, பேச்சில் குடும்ப வாழ்வில் அதிக அக்கறையாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் தொழில் வருமானம் பணியில் நல்ல ஒரு ஏற்றமான நிலை, கண்டிப்பாக பணிச்சுமை அதிகமாக இருப்பதற்கான ஒரு அமைப்பாக காட்டப்படுகிறது. தொடர்ந்து நீங்க விரயங்களிலும் சற்று ஒரு எரிச்சலாகக்கூடிய அளவிற்கு சுப விரயங்களாகவோ ஏதோ ஒரு ஒரு அசுப விரயம், ஒரு பணத்தை விரயம் செய்து கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பு கன்னி ராசிக்கும் இருப்பதனால் மனதை தளர விடாமல் சில விஷயங்களை தவிர்க்க முடியாது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கொள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தொழில் ரீதியிலான மாற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு நல்ல விஷயமாக, நீங்க அடுத்து ஃபோக்கஸ் செய்யக்கூடிய நல்ல விஷயமாக அமைந்திருப்பதை நினைத்து நீங்க அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு செல்வது உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு கடந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் நேற்று முழுவதும் பணிச்சுமை மிக அதிகமாக இருந்திருக்கக்கூடிய நாளாக இருந்திருக்கும். இன்று சற்று ஒரு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பாக இருப்பது ஒரு நல்ல நிலை. ஆனால் தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு தொழில் லாபம் ஓரளவிற்கு எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் லாபம் தேவைக்கேற்ற வருமானம் வந்து கொண்டிருப்பது ஒரு மகிழ்ச்சியான நிலை. பணியிலும் ஒரு மேன்மையான பலன்களை இந்த ராசி நண்பர்கள் தொடர்ந்து காணக்கூடிய அமைப்பாக ஒரு நல்ல பலன்களாக இருக்கிறது. ஆனால் பணத்தை சேமிக்க முடியாத அளவிற்கு விரயங்கள் இவங்களுக்கும் தொடர்ந்து காணப்படுவது ஒரு மனவிரக்தி கூட ஏற்படலாம். நீங்களும் அமைதியாக இருப்பது, ஓரளவிற்கு சுப விரயங்களை செய்து கொள்வது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்வில் சற்று வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது இந்த துலாம் ராசி ஆக்சஸ்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிகத்தில் ராசிநாதன் ஆட்சியாக இருந்தாலும் கோச்சார சந்திரன் இன்று ஆறாம் வீட்டில் வந்து அமர்வது மதியம் பன்னிரண்டு மணிக்கு மேல் கண்டிப்பாக பணி ரீதியிலான விஷயங்களில் நீங்கள் ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் உங்களுடைய சாமர்த்தியம், உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் உங்களுடைய வேலை இடத்தில் காட்டாமல் இருப்பது இது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஏனென்றால் பாதகாதிபதியான ஒரு கிரகம் கண்டிப்பாக ஒரு தேவையில்லாத குழப்பத்தை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருப்பார். அதுவும் ஆறு வேலை தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் தேவை. உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை, உங்களோட பிடிக்காத போஸ்டிங், டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு கிரகங்களும் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ நீங்கள் யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருப்பது ஒரு பெரிய பாதுகாப்பு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறுக்குடையவராக உங்களுடைய ராசிநாதனாகவே இருந்து அந்த செவ்வாய் உங்கள் ராசியில் ஆட்சியாக இருப்பது, யாரை பார்த்தாலும் உங்களுக்கு சண்டை போட்டு ஜெயிக்க வேண்டும் என்ற உத்வேகம், தவறான உத்வேகம் ஏற்படும். சற்று முருகர் வழிபாடு செய்வது, ஒரு பிராணாயாமா, பிரீதிங் எக்ஸசைஸ் ஏதானும் செய்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். திருமண வாழ்விலும் உங்களுடைய ஆரோக்கியம், வாழ்க்கை துணை ஆரோக்கியம் இரண்டையும் பார்த்து கொள்வது விருச்சிகத்திற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டில் இருந்த சந்திரன் சனியுடன் இணைந்திருந்தது. தாயாருக்கு ஒரு பெரிய மன வருத்தம், தாயாருக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு போராட்டமான நிலை, சிலருக்கு தன்னுடைய ஆரோக்கியத்தில் குழப்பம். இன்று இவங்களுக்கு பன்னிரண்டு மணிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் அமரக்கூடிய சந்திரன் ஓரளவிற்கு சில குழப்பங்களை தாண்டி மனதில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு ஒரு நிலை, நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதிர்ஷ்டத்தினால் சில விஷயங்களை சைக்கிள் கேப்ல நம்ம ஜெயிப்பதை உணரக்கூடிய நாளாக இன்று தனுசு ராசிக்கு ஏற்படும். பணி வளர்ச்சி, வெளிநாட்டு தொடர்பு எல்லாம் லாபமாக இருந்தாலும் திருமண வாழ் வாழ்வில் இவர்களும் அதிக அக்கறை காட்டுவது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, உடனடியாக அதை சமரசமாக பேசி முடித்துக் கொள்வது ஒரு பெரிய ஒரு நன்மையை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு இன்று பனிரெண்டு மணிக்கு பிறகு சந்திரன் சுகஸ்தானத்தில் அமர்வது ஓரளவிற்கு ஆரோக்கியத்திற்கான சரியான மருத்துவம் ஏற்பட்டு அதை தீர்க்கக்கூடிய ஒரு வகையில் பிரச்சனைகள் குறையக்கூடிய அமைப்பாக மாறும். இருந்தாலும் தொடர்ந்து ஆரோக்கியத்தை நீங்க விட்டுவிடாமல், அலட்சியமும் இல்லாமல், விரக்தியும் இல்லாமல் சரியாக பார்த்து கொள்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். தொழில் வருமானம் தேவைக்கேற்ற ஒரு திருப்தியான ஒரு இன்கம் இருப்பது ஒரு நல்ல நிலை. லாபஸ்தான சந்திர லாபஸ்தான செவ்வாயாக செயல்படுவது ஒரு நல்ல ஒரு மேன்மையான தொழில் தொழிலுக்கும் பொருள் பொருளாதாரத்துக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார். ஆனால் ஆரோக்கியத்திற்கு சிக்கல்களை கொடுப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அவரவர்கள் சூழலுக்கு ஏற்றாற் போல நரம்பு தொடர்பான பிரச்சனை, ஆரோக்கியத்தில் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்கள் ரொம்ப அக்கறையாக பார்த்து கொள்வது பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கும்ப ராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று மதியத்திற்கு பிறகு மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக பணி ரீதியிலான வளர்ச்சிகள் ஏற்படும். பணி ரீதியிலான வளர்ச்சிகள் ஏற்பட்டாலும் புதிய முயற்சிகள் செய்வதாக இருந்தாலும், உத்தியோகம் இன்று ஏதாவது நீங்க புது முயற்சிகள் செய்வது, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பேசுவதாக இருந்தாலும், வேற ஏதாவது அடுத்த பதவிக்கு நீங்க விண்ணப்பம் செய்வது, இதெல்லாமே சற்று யோசித்து இன்று முடிந்தவரை தவிர்ப்பது ஒரு நல்ல நிலை.
இன்று பணிக்குடைய ஆறாம் அதிபதி கேது சாரத்தில் செல்வது எதிராளியுடைய கோஆபரேஷன் உங்களுக்கு பெரிய அளவில் கிடைக்காது அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் கவனமாகவே நீங்க வாட்ச்ஃபுல்லாக உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை சரிபார்த்து கொண்டே இருப்பது, நீங்க செய்யக்கூடிய விஷயங்களையும் சரிபார்த்து கொண்டே இருப்பது பணிக்கான ஒரு பெரிய பாதுகாப்பாக மாறும். குடும்ப வாழ்விலும் சரியான ஒரு அனுசரணையான போக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ஜென்ம ராசியில் சந்திரன் இருந்தது கடந்த ஒரு நாள் திருமண வாழ்வில் அதிக அழுத்தம், ஏதோ ஒரு பணிச்சுமையாக இருந்திருக்கலாம். இன்று மதியத்திற்கு பிறகு இரண்டாம் வீட்டிற்கு மாறக்கூடிய சந்திரன் பணி ரீதியிலான விஷயங்களுக்கு ஒரு அதிக ஃபோக்கஸ் உங்களோட உத்தியோகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிலையாக இருக்கலாம். தொடர்ந்து கடின உழைப்பை காட்டக்கூடிய ஒரு கிரக நிலையாக எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இருப்பது, வீட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் பணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு வேலையை கடினமான ஹார்ட் ஒர்க்காக செய்யக்கூடிய நிலையை காட்டுவதனால் பொறுமையாக அந்த வேலைகளை செய்வது மன ஆரோக்கியத்திற்கு ஓரளவிற்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். ஏதாவது ஒரு சாண்டிங்கை தொடர்ந்து நீங்கள் காலை எழுந்தவுடன் செய்து விடுவது இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு இந்த அவ்வப்பொழுது வரக்கூடிய கிரக மாற்றத்தினால் ஒரு பாதிப்பு இல்லாமல் மனதிற்கு மகிழ்ச்சியான நிலையாக மாற்றும். நன்றி நண்பர்களே. இதுதான் நான்காம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.